பிரபஞ்சத்தோட இணைஞ்சு ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆசை. அதே நேரத்துல அந்த வாழ்க்கை ரொம்ப எளிதானதா, மாயாஜாலமானதா இருக்கணும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்றது சாத்தியமா அப்படிங்கிற எண்ணம் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. ஏன்னா நம்ம இதுவரைக்கும் கேட்டு வந்த கதைகள் அப்படி, கர்மா இருக்கு, விஷயங்கள் இருக்கு, வினைகள் இருக்கு, கிரகங்கள் இருக்குன்னு ஏதேதோ சில விஷயங்களை நம்மளை காட்டி நம்மளை பயமுறுத்தி வாழ்க்கைனா ஏதோ எங்கேயோ தீர்மானிக்கப்பட்டதுதான், நாம நினைச்ச மாதிரியெல்லாம் நம்மளால வாழ்றதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படலை அப்படின்னு நிறைய விஷயங்கள்ல நமக்கு ஒரு குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கு. அதெல்லாம் தீர்க்கிற மாதிரி நமக்கு மேல இருக்கிற அந்த பேராற்றல் நமக்கு நிறைய விஷயங்களை சுதந்திரமா கொடுத்துருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். அந்த சுதந்திரத்தை நாம அடையும் போது மட்டும்தான் நாமளால நம்ம நினைச்ச விஷயங்களை கண்டிப்பா அடைஞ்சுக்க முடியும். நாம நம்மளுடைய வாழ்க்கைக்கான விஷயங்களை பொறுப்பெடுத்துக்காத வரைக்கும் நம்மளால நம்ம விஷயங்களை, நம்ம வாழ்க்கையை உருவாக்க முடியாது. இந்த சமூகம் சொல்ற மாதிரி இந்த பலதரப்பட்ட விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த தாக்கத்தை மட்டுமே வச்சு நாம வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருப்போம். இன்னைக்கு இந்த காணொளியில நாம பார்க்க போறது, நீங்க பிரபஞ்சத்தோட இணைஞ்சு ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டீங்களா, அதுக்கான மூணு அறிகுறிகளை பத்தி தான் நாம பார்க்க போறோம். இது எதுவுமே வெளியில உள்ளதில்லை, உங்களுக்குள்ள நடக்கிறது. இதை ஆழமா கவனமா கேட்டீங்க அப்படின்னா, இதை நுணுக்கமா உங்களால புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா, பிரபஞ்சம் உங்களுக்காக இயங்குறத உங்களால கண்டிப்பா மனமாற உணர முடியும். அந்த உணர்வுக்கு அந்த விஷயம் வந்துருச்சு அப்படின்னா நீங்க ரொம்ப பிளஸ்டா ஃபீல் பண்ணுவீங்க. ஏன் அப்படின்னா அது உண்மையிலேயே அவ்வளவு அற்புதமான விஷயம். அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையுடைய பார்வையும் பாதையும் கண்டிப்பா மாறி போகும். வாங்க பார்க்கலாம். பிரபஞ்சத்தோட இணைஞ்சு நாம வாழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நமக்கு நடக்கிற முதல் விஷயம், நம்மளுடைய சின்ன சின்ன தேவைகள், சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே ரொம்ப எளிதா நடக்கிறத உங்க கண்ணு முன்னாடி நீங்க பார்க்க முடியும். இந்த விஷயங்கள் எல்லாமே நான் கேட்டேனே, நான் வெறுமனே நினைச்சேனே, ஆஹா எனக்கு இது நடக்குது அப்படின்னு ஒரு உள்ளார்ந்த சந்தோஷத்தோட அந்த விஷயங்களை நாம அனுபவிக்க ஆரம்பிப்போம். இதுதான் முதல் அறிகுறி, நீங்க பிரபஞ்சத்தோட இணைஞ்சு உங்க வாழ்க்கைய தொடங்கிட்டீங்க. நாம மட்டும் இல்ல, இயற்கையோட இணைஞ்சதுதான் நம்ம வாழ்க்கைங்கிறது உணர தொடங்கிட்டீங்க. அதனால சில விஷயங்களை ரொம்ப ஓப்பனா, அதாவது உங்க ஆசைய வெறுமனே இது நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு முழுமையா வெளிப்படுத்த தொடங்கிட்டீங்க. அதாவது சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து தான் அது ஆரம்பிக்கும். நம்ம எடுத்த உடனே பெரிய விஷயங்களை கேட்டோம் அப்படின்னா அது நடக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆகலாம். பட் சின்ன சின்ன விஷயங்கள்ல அது உடனே தொடங்கிடும். அப்படி சின்ன விஷயங்கள் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு, நான் அதை டெய்லியுமே பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா உண்மையிலேயே உங்களை நீங்களே நினைச்சு பெருமைப்பட்டுக்கங்க. ஏன் அப்படின்னா பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க உணர தொடங்கிட்டீங்க. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க அதை அனுமதிக்க தொடங்கிட்டீங்க.
அதை அனுமதிக்க தொடங்கிட்டீங்க அப்படின்னாலே நிறைய விஷயங்கள் மாற்றத்துக்கு ஒன்னொன்னா வந்துடும். நாம் எதிர்பார்க்கிற பெரிய விஷயங்கள் எல்லாம் எங்கிருந்து தொடங்கும்? ஏன்னா சின்ன சின்ன மாற்றங்கள் எல்லாம் சேர்ந்துதான் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். அப்ப சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா நடக்க தொடங்குச்சு அப்படின்னா பெரிய விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். அதை நாம கொஞ்சம் பொறுமையோட நிதானமா காத்திருந்து அனுபவிக்கணும். ஏன்னா நிறைய நேரங்கள்ல என்கிட்ட கேட்கப்படுற முதல் முக்கியமான கேள்வி, எனக்கு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் உடனே உடனே நடக்குது, ஆனா நான் நினைச்ச பெரிய விஷயங்கள் எனக்கு நடக்க மாட்டேங்குது, நான் என்ன பண்ணட்டும், நான் ஏதாவது தப்பு பண்றேனா, இல்ல இந்த விஷயங்கள் எனக்கு சரிப்பட்டு வராதுன்னு பிரபஞ்சம் ஒதுக்கி வச்சிருச்சா அப்படிங்கிறது தான் நிறைய பேருடைய கேள்வி. நான் சொல்றது என்னன்னா, பொறுமையா இருங்க. ஏன்னா சின்ன விஷயங்களுக்கு பெரிய விஷயங்களுக்குன்னு பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மாறுபாடும் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. அது ரொம்ப பெருசா மெனக்கட்டு அந்த விஷயங்களை உருவாக்க போறது இல்லை. ஆனா சில விஷயங்களுக்கு நேரம் எடுக்கும். அந்த நேரம் கூட நாம வகுத்து வச்சிருக்கிற, நம்ம மனசுக்குள்ள நாம வகுத்து வச்சிருக்கிற இந்த விஷயம் சின்னது, இந்த விஷயம் பெருசுன்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிற விஷயங்களை சார்ந்து அது நேரம் எடுத்து கண்டிப்பா நடக்கும். ஆனா கண்டிப்பா நடக்கும். நாம செய்ய வேண்டியதெல்லாம் சந்தோஷமா பிரபஞ்சத்தோட இணைஞ்சு எப்பவுமே நமக்கு மேல அது இயங்கிக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய செயல்கள் என்னவோ அந்த செயல்களை செஞ்சுட்டு நாம நிம்மதியா இருக்கும்போது அதோட செயல்களை அது பிரமாதமா நடத்தும் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதலோட உங்க வாழ்க்கையை நீங்க நகர்த்த தொடங்கணும். ஏன்னா அப்படி நகர்த்த ஆரம்பிச்சிட்டீங்க, அதனாலதான் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நடக்குது. அப்ப பெரிய விஷயங்களும் கண்டிப்பா நடக்கும். பொறுமையா நிதானமா இருங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். ரெண்டாவது அறிகுறி என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எவ்வளவு எதிர்மறையாக இருந்தாலும் சரி, ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கிறீங்க, இல்ல பாதை மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, இப்போ ஒரு பாதையில போயிட்டு இருக்கீங்க, நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, திடீர்னு பூகம்பம் மாதிரி சில பிரச்சனைகள் கிளம்பி இது நமக்கு சரிப்பட்டு வராது, நாம இதுக்கு மேல இதை தொடர்ந்து பண்ண முடியாது அப்படின்லாம் நம்ம மனசுல எண்ணங்கள் வந்துரும். நாம பயங்கரமான ஒரு டிப்ரெஷன்ல இருக்கும்போது மெல்லிசா ஒரு குரல் கேட்கும். அதாவது ஒன்னும் இல்லை, பார்த்துக்கலாம், ஏன் இப்படி யோசிக்கிற, இப்படி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நமக்கு நாமளே ஆறுதல் தேத்திக்கிற மாதிரி ஒரே ஒரு எண்ணம் சடார்னு வரும். அந்த எண்ணம் நமக்குள்ள வந்த அடுத்த நிமிஷம், அடுத்த நொடி நமக்குள்ள இருந்த எல்லா எதிர்மறைகளும் போய் பார்த்துக்கலாம், இன்னொரு தடவை முயற்சி பண்ணி பார்ப்போம், ஏதாவது ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு நாம சிந்திக்க தொடங்கிடுவோம். ஆனா உள்ள இருந்து தானா வந்த அந்த ஒற்றை எண்ணம் போதுமானது. இந்த எதிர்மறைகள் எல்லாமே நின்றும். நாம நம்பிக்கையோட அடுத்த அடி எடுத்து வைக்க முயற்சி பண்ணி போய்கிட்டே இருப்போம்.
அப்ப இந்த ஒற்றை எண்ணம் உங்களுக்குள்ள வருது. நீங்க எவ்வளவு டிப்ரெஷன்ல இருந்தாலும், எவ்வளவு, ஏன்னா நேர்மறைன்னு ஒண்ணு இருக்குங்கிறத மறந்து கூட நாம நிறைய நேரங்கள்ல இந்த எண்ண சுழலுக்குள்ள சிக்கி போயிடுவோம். ஆனா அந்த நேரத்துல கூட அந்த எண்ண சுழலை உடைச்சு ஒரு நல்ல சிந்தனை வந்து பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுது அப்படின்னா நிச்சயமா அது நம்மளோட வேலை இல்லை, பிரபஞ்சத்தோட வேலை தான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ கேட்டது வந்துகிட்டு இருக்கு, நீ நினைச்சது நடக்க போகுது, இப்போ இத பத்தி நீ யோசிக்காத, நிம்மதியாயிரு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அது உங்களை வழி நடத்த தொடங்கிடுச்சுன்னு அர்த்தம். இந்த ஒற்றை எண்ணம் உங்களுக்குள்ள உள்ளுணர்வா வருது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுங்க. மாயாஜாலமான வாழ்க்கையை நீங்க கிட்டத்தட்ட நெருங்கிட்டீங்கன்னு அர்த்தம். இனி நீங்க வாழப்போறது எல்லாமே சந்தோஷமான மாயாஜாலமான வாழ்க்கையை மட்டும்தான். நல்லது. மூணாவது அறிகுறி, உண்மையை சொல்லணும்னா இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு மனநிலைன்னு சொல்லலாம். நமக்கு நம்மளுடைய சூழ்நிலைகள் சார்ந்து, நம்மளுடைய எதிர்காலம் சார்ந்து ஒரு பயம், பதட்டம், ஏதோ ஒன்றை மாத்திரணுங்கிற அந்த ஒரு ஃபோர்ஸ்லேயே நம்ம வாழ்க்கை நடந்துகிட்டு இருந்திருந்திருக்கு அப்படின்னா, பிரபஞ்சம் உங்க வாழ்க்கைக்குள்ள வந்துருச்சு, நீங்க அதோட இணைஞ்சு செயல்பட தொடங்கிட்டீங்க, அதோட சக்தி உங்களை ஆட்கொள்ள ஆரம்பிச்சிருச்சு, இனிமே எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படிங்கிற ஒரு மேபி எதுவுமே உங்களுக்கு நீங்க நினைச்ச அளவுக்கு நடந்திருக்காம இருக்கலாம், எல்லாமே பாதைகள்ல இருக்கலாம். ஆனா உங்க மனசு அந்த பதட்டத்தையும் பயத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிருக்கும், தானாவே அது குறைஞ்சிருக்கும். முக்கியமா எதிர்காலம் சார்ந்த பயம், அதை சார்ந்த சிந்தனைகள், இது எல்லாமே ரொம்ப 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 குறைய ஆரம்பிச்சிருக்கும். இது எல்லாமே வெறுமனே உங்களுடைய பெரும் முயற்சிகள் இல்லாம, உங்களை நீங்களே சமாதானப்படுத்திக்காம நிம்மதியா ரொம்ப ரிலாக்ஸ்டாவே இந்த விஷயம் நடந்திருக்கும். இதுக்கு என்ன காரணம்னா, நாம பார்த்துக்கிட்டு வந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல பிரபஞ்சத்தோட அந்த ஆளுமை அது எப்படி சில விஷயங்களை உருவாக்குது. நாம ஒரு விஷயத்த நினைச்சா போதும், அது உண்மையிலேயே பிரமாதமா நடக்குதுங்கிற அந்த உண்மையை உணர உணர உணர, அதே மாதிரி நாம எதிர்மறையான விஷயங்களுக்குள்ள போய் சிக்கிக்கும் போது கூட எங்கேயோ இருந்து ஏதோ ஒரு வழியில நம்மளை மறுபடியும் நீ சரியான பாதைக்கு திரும்பு அப்படின்னு அது சொல்றது. இல்ல நாம சில அறிகுறிகள்னு நாம வச்சுக்கிட்டா கூட, இப்ப நிறைய பேர் நம்பர்ஸ் வச்சுக்கிறாங்க, ஏதோ சில விஷயங்கள் அறிகுறிகளா வச்சுக்கிறாங்க. அந்த அறிகுறிகள் மூலமா கூட நான் இருக்கேன், நீ கவலைப்படாத அப்படின்னு அது சொல்லக்கூடிய விஷயங்கள், நம்மளை வழி நடத்தக்கூடிய விஷயங்கள், இப்படி எல்லாமே சேர்ந்து நமக்குள்ள ஒரு அந்த உணர்தலை, அதாவது பிரபஞ்சத்தோட இருப்பை உணர வச்சிருக்கும். அதாவது நம்புறதுங்கிறது வேற, உண்மையை உணர்றதுங்கிறது வேற. பிரபஞ்சம் இருக்கு, எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நாம நம்பிக்கையோட இருக்கிறதுங்கிறது வேற. அது வந்து நமக்கு இல்லாத ஒரு விஷயத்துக்கு நாம ஒன்ன உருவாக்க தொடங்குற மாதிரி. ஆனா உண்மையை எப்பவும் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பிரபஞ்சம் இருக்குங்கிறது உண்மை, அந்த சக்தி நம்மளை வழி நடத்துங்கிறது உண்மை, நாம அனுமதிச்சா அது பல மாயாஜாலங்களை நிகழ்த்துங்கிறது உண்மை. இந்த உண்மையை உணர்ந்தவங்க அதை அனுபவிக்கிறாங்க. அந்த உண்மையை நீங்க உணர தொடங்குனதுனாலதான் இந்த பயம், பதட்டம், எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் இது எல்லாமே குறைய தொடங்கியிருக்கும். ரொம்ப பெருசா வேண்டாம், முழுசா போயிடுச்சுங்கிறது இல்லாம சும்மா அப்படியே திரும்பி பாருங்க. ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போதைக்கும் உங்களுக்கு ஒரு பத்து இல்லது இருபது சதவீதம் உங்களுக்கு எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் குறைஞ்சிருச்சு, பயம் பதட்டம் எல்லாம் குறைஞ்சிருச்சு. நிறைய இடங்கள்ல நான் ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா என்னுடைய வேலையை வெறுமனே செய்யறேன் அப்படின்னா, நிறைய காயங்களுக்கு சரி போனா போகுது அப்படின்னு மன்னிப்பு கொடுத்துட்டேன், இல்லை நான் வந்து மன்னிப்பு கேட்டுட்டேன் அப்படின்னு உங்க வாழ்க்கை ரொம்ப இயல்பான ரொம்ப சாதாரணமான வாழ்க்கையா மாற தொடங்குது அப்படின்னா, பரபரப்புகள் குறையுது அப்படின்னா நீங்க உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படணும். பிரபஞ்சம் உங்களை முழுமையா ஆட்கொள்ள தொடங்கிடுச்சு. நீங்க இனிமே ஒரு மாயாஜாலமான வாழ்க்கைய கண்டிப்பா வாழ்வீங்க. ஏன்னா உள்ளுக்குள்ள அது அந்த உணர்வு இருக்குங்கிறத நாம உணர தொடங்கிட்டோம்னா நாம இனிமே என்ன நினைச்சாலும் எதிர்மறைக்குள்ள போக முடியாது. நல்லது நடக்கும், நல்லது நிச்சயமா நடக்கும். நாம நம்மளுடைய தேவைகளை தாண்டி மற்றவங்களோட தேவைகளையும் சேர்த்து கேட்க தொடங்குவோம். சுத்தி இருக்கிற சூழ்நிலைகளுக்கான விஷயங்களையும் கேட்க தொடங்குவோம். சமுதாயத்துக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களையும் கேட்க தொடங்குவோம். நானே நல்லா இல்லாதப்போ நான் இன்னொருத்தருடைய நன்மையை பத்தி நினைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். யாராவது அது கொடியில ஒருத்தரால தான் அப்படி முடியும். பட் நம்மளோட விஷயங்கள் நல்லபடியா மாறிடுச்சு, நாம நல்லா இருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய சந்தோஷம் மன நிறைவோட இருக்கு அப்படின்னா, நம்மளுடைய நோக்கம் அடுத்த கட்டத்துக்கு எங்க போகும்னா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், நல்ல விஷயங்களை அவங்க அனுபவிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் போகும். அந்த மாதிரியான சிந்தனைகள் எல்லாம் உங்களுக்குள்ள வருது அப்படின்னா நீங்க உண்மையிலேயே மாயாஜாலமான ஒரு வாழ்க்கையை வாழ தொடங்கிட்டீங்க. பிரபஞ்சத்தோட இணைஞ்ச ஒரு வாழ்க்கை உங்களுக்கு சாத்தியமாயிடுச்சு. எனக்கு இன்னும் இந்த மாதிரியான அறிகுறிகள் எதுவுமே கிடைக்கல, இல்லை முதல் ஸ்டேஜில் இருக்கேன், இல்லை ரெண்டாவது ஸ்டேஜில் இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இல்லை இது எதுவுமே எனக்கு இன்னும் நடக்கலையேங்கிற அந்த சிந்தனை கூட வரலாம். ஆனா இங்க தாமதம்னு எதுவுமே இல்லை. அனுமதி கொடுங்க. வெறும் மூணு நாட்கள்ல நான் சொன்ன இந்த மூணு விஷயங்களும் நடக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க அனுமதிச்சா போதும். ஏன்னா உண்மையை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. அனுமதி கொடுத்தா அது கண்டிப்பா நிகழும்.
மாயாஜாலமான வாழ்க்கைங்கிறது எல்லாருக்கும் சாத்தியமான ஒன்று தான். நன்றிகள் கோடி.